போனா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே. குடிக்க கட்டியும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போற நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலை. என் மொண்டாட்டி பேரு வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாயி. சனியில எங்கிட்ட அது மூணாம் தரமா என் தலையில கட்டினாங்கப்பா. பம்புக்கார வாயாடி முடியாங்கிறான். காட்டுக்கு விறகு வெட்ட போறது கச்சா தண்ணி சொல்லிட்டு வந்தோமா. போயிட்டோம் புளிய மரத்துக்கு மேல 4 மாடு வந்து கம்யூனிட்டி முன்ன ஆளை காணும். இன்னைக்கு வட்ட ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போனோம், எல்லாம் எங்க ஆத்தா வீட்டுக்கு தான் போனோம்.
நல்லதொரு குடும்பம் புடிட்டா நான் பெட்டிக்காரப்பா, நான் நடந்தானா
நாய் வந்து புடுங்கும் ஒத்தி கருப்பா, அதான் பொட்டி கருப்பா. நிலத்தெல்லாம் வித்துட்டு சாமி வித்துட்டு ஆரணிக்கு வந்துட்டேன்.
சேமமா
சோமம் கடத்தல கரையாவது மொத்தம் லுங்கி தான்.
சௌக்கியமா?
சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலி கட்ட மரம் வச்சிட்டேன்.
அண்ணா நீங்க நல்லா இருக்கலாம் கேக்குறா.
ஓ அதை கேக்குறீங்களா?
ஆமா,
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறான்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே.
கேட்டாங்களா?
ஏன்னா
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு காட்டினா?
தவறா நினைக்காதீங்கண்ணா, பார்க்கும்போது தெய்வத்தையே பார்க்குற மாதிரி லட்சுமி கடாட்சமா இருப்பாங்கண்ணா.
யாரு என் மொண்டாட்டிய?
ஆமா.
லட்சுமி கடாச்சா.
ம்.
என் மொண்டாட்டி காட்டேரி மாரி இருப்பாங்க. அவன் முகத்துல முழிச்சு விறகு வெட்ட போனா ஒண்ணு முள்ளு வந்து கண்ணில் அடிக்கும், இல்ல கச்சால கை வச்சுக்குவேன்.
ஏன்னா அன்னைக்கு உங்க வீட்டு திருமலை பார்த்த அந்த அம்மா யாரு?
அதே பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்போ குழம்பு வாங்கி போறதுக்கு தின்னு மேல வந்து உட்காரும்.
என்ன குழம்புண்ணா?
கருவாட்டு குழம்பு போடுமா?
நாங்கள் சாப்பிட்றது இல்லைண்ணா, நாங்கள் சைவம்ண்ணா, நாங்கள்லாம் சைவம்.
நாங்க அசைவம். அப்படியா? ஆஹா, நான் சுத்தமான அசைவம்.
பருப்பாய் மாதிரியம்மா சாம்பார் வைக்கிறான். அப்ப என்ன பண்ணுவேன்?
சாம்பார் வச்சா கூட 2 எலும்பு போட்டு வைக்க சொல்லுவேன் என் பொண்டாட்டிய.
பர்றா.
அந்த கவுச்சியில சாப்பிட மாட்டேங்க நான்.
ஆஹா,
காட்டுக்கு விற வெட்ட வந்துங்க, வந்து 5 சம விற வெட்டி வச்சிட்டேன்.
சரிண்ணா.
என் பொண்டாட்டி கஞ்சி அட்டா சொன்ன இது வரல ஆளை காணுங்க.
ஆ
இந்த 5 சம விற வெட்டு போய் பக்கத்து கிராமத்துல வித்துட்டு மணி 12:05க்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு 145 ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
என்ன ரொம்ப பச்சி பேர்
அண்ணா விறகு கூடவா உங்ககிட்ட வரி வாங்குறாங்க?
கவர்மெண்ட் வரி வாங்கலைங்க.
ஆ
நான் டெய்லி எடுத்து போய் கடையில கட்டுவேன் 12:05க்கெல்லாம். கடை திறக்கிறதே நான் தான்.
என்ன இருப்பாது?
அண்ணா புரியல அண்ணா.
145.
இதுண்ணா
145 ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவுதான்பா.
இதான் தராங்களா
ஏன்னா 140 5 ரூபா என்ன எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 140 தான்.
சரி.
அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஆஹா
எவன் அம்மா தாலி கட்டி எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு 4 குவாட் சாப்பிட்றா, 4-5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டுறாங்கன்னு சைனீஸ் வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆமா, எவ்வளவுப்பா?
அண்ணா? ஒரு நாளைக்கு மட்டும் 560 ரூபாய் மிச்சம்.
60 ரூபா வேணும், 500 வச்சுங்க.
60 ரூபா தள்ளு, 500 ரூபா வச்சுக்கோ.
ஒரு மாசம் குடிச்சா 15 ஆகுறது, ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது, 10 வருஷம் குடிச்சா 15 லட்சம் ரூபா அடிக்க நியாயமா அதுல?
15,000, 1.5 லட்சம்.
அப்புறம் நம்ம எங்கேருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்களா?
நாங்கள் ஆரணிலேருந்து வரோங்கண்ணா.
மூளைக்காட்டுல இருந்து அங்கே போயிட்டு அங்கிருந்து வர்றீங்களாப்பா? சரியான ஆள் பண்ணி. மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்போ நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பற்றி இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ரேஷன் கார்டில் தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்கார என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றது ஒரு நியாயமா தெரியுதா?
என்னங்க என்ன
நேற்று அண்ணி அவ்வளோ அடியடிச்சு வெளியே தத்தின வீட்டு விட்டு அவங்க எங்க போவாங்க?
அச்சு வெளியே தெத்து தானே பார்த்தா. மறுபடியும் கடைக்கு போய் கட்டி போட்டு வந்து ஒச்சம் பாரு, காவால போய் சொருகணும். இன்னும் இங்கதான் சொருகிறான்.
ஐயோ பாவம்.
அதுதான் நீங்கள் பார்த்தது அண்ணா.
என்ன
இவர் அடிச்சு காவாயில் தள்ளிட்டு வந்துட்டாருண்ணா. அப்படியே அண்ணி பார்த்து என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
உனக்கா?
ஆமாண்ணா.
ஆகும் ஆகும்.
அப்படியே போயிட்டு அண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு
தூக்கிட்டு வந்து வச்சுட்டு உள்ள பாட்டி வச்சுட்டு சொல்லு சொல்லுப்பா.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து.
அதெல்லாம் பாட்டி ஒரு கல்லு தூக்கி போறதானே.
அண்ணா தப்புண்ணா அது. அப்புறம் மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டு அப்புறம் தான் நான் நாடகத்தை வந்து தெரியுமா? ஆ
ஆம்பளைங்களாம் ரோட்டில் வீந்து கண்டா தூக்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டிக்கு வீந்து கண்டா தான் முதல் உதவி பண்ணுவார் இவரு.
அண்ணா என்ன தப்பா நினைக்கிறீங்க?
என்ன யாரு?
அவங்க யார் எனக்கு அண்ணி. அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம்.
அம்மா மாறி,
அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம்.
தெய்வம் மாறி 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 கேப் மாறி மொல்ல மாறி முடிச்ச வைக்கு.
மாறி மாறி சோ மாறி கேப் மாறி. ஆ
யார் பாரு சுமார்பா. நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தான் பேசுறீங்க. அவ பண்ற சிலிம்ஸ் தெரிதா?
என்ன?
என்னங்க ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோவிந்தசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் அங்கே ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறல சாமியா.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம். குடும்ப தலைவி சரியில்லைன்னு தான் 1000 ரூபாய் போடாத விட்டாங்க.
உனக்கு ஏறிக்குதாப்பா?
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
அண்ணா இல்லைண்ணா, கொடுக்கலண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறான்?
அண்ணா அது கிடையாதுண்ணா. அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்குது என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
வார சாமியா, அதான் இந்த முக்கியமான விஷயம்.
சொல்லுண்ணா.
என் பொண்டாட்டி கஞ்சி எடுத்து வந்து காட்டுல எங்கன்னா தேடி கிடக்க போறான். அது இது மாதிரி எடுத்து வச்சா பாரு, அந்த பாறை மேலே உட்காந்துன்னு சொல்லு.
ஆமா
நான் போய் விறகு விட்டுட்டு வந்து கஞ்சி குடிச்சு என் பொண்டாட்டி கூட்டு வீட்டுக்கு போறேன்.
சரிண்ணா.
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
எத்தனை முறை உங்கட்டும்?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் போயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் வந்தா சொல்லு சாமி.
கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலம் உடையோன். கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலம் உடையோன். வீரசபையில் வீரசபையில் வீரசபையில்
அடே தம்பி பீமச்சா,
என்னது எம்மா பீமச்சேனமா?
பீமச்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா கஜேந்திரா, நான் யார் என்ற வீக்கம் தெரிகிறதா?
ஆ கஜேந்திரமா? ம், விளக்கம் சொன்னால் தெரியும்.
விளக்கம் நான் கதிரவன் என்ற மைந்தன்
அவர் ரெண்டு ரவுண்டு வந்துடுத்தானே மேடையில்.
அதிக பலமுடையோ.
அம்மா தயவுசெய்து எல்லாரும் உட்காருங்க. இன்னும் காலி வயசு தான் இருக்குது. என்ன போய் நீங்க ஒரு நாளைக்கு 6 மணிக்கு சாணி போடலாம். உட்காருங்க, கீழே உட்காருங்க. யாருன்னா எழுந்து போனீங்க மீறியா அடுத்த பிரிவுல மண்வழி பாம்பா தான் போறீங்க. உட்காந்துருங்க, உட்காருங்க.
ஆமா, நீங்க எழுந்தாங்க போனீங்கன்னா இல்லைன்னா நான் எழுந்தாங்க வருவேன்.
5 மணியெல்லாம் நாடகம் விட்டு போகுது. நம்ம ஊர் இருந்தாலும் தான் நாடிங்கிற. உட்காரு, கீழே உட்காருங்க.
இல்லைங்க, என் அழிவு பார்த்துட்டு கிளம்புறாங்க எல்லாம் சூப்பராக இருக்கிறீங்க.
கதை இது மேல தான் ரொம்ப அருமையா இருக்கு. உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அதிக பலமுடையோ
ஐயோ
ராஜன் பங்கு ராஜா ராஜ ராஜ மார்த்தக ராஜ குலதக ராஜ கபீர நாடே கர்ண மகாராஜா தத்தும் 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 காவலா கஜகோல் பாண்டியா காவலா தசரத சக்கரவர்த்திக்கு கைகை அம்மனுக்கு மகனாக பிரதமர் என் பேர் தான் கர்ண மகாராஜன்.
பிரபு பிரபு, இப்ப ராமர் யாருக்கு பிறந்தார் தெரியலையே.
அம்மாளுக்கு தான் வந்தாரு. ஒரு நேரத்தில் நான் எப்படி எல்லாம் வாழ்ந்து இப்போது எந்த நிலத்தில் இருக்கு? ஜெய ஜகாதிங்களா எங்க அங்க லைன் கட்டிட்டு போறீங்க?
ஏமா டைம் 5:30 மணி ஆச்சு. அவங்க சாணி போடுறதால போயிட்டேன்.
என்ன பண்ணுவேன்? 5 மணிக்கு ஆட்டக்கூடாது ஆடுறது எங்க தப்பு தான். உங்களை சொல்லி குற்றம் இல்லை. நானே செங்கோலோ போச்சே.
ஆண்ட செங்காலம் போச்சே,
அரசு முடியோ போச்சே
அரசு முறையும் போச்சே.
போச்சே. கண்டிப்பா என்ன வந்ததுல இருந்து பாக்குற போய் போய் சவுண்ட் வருது.
ஆமா, தண்ணிரா முடியுமா?
ஒரு ஆள் தாண்டா தெரிவிட்டாங்கிற.
அன்னைக்கு எனக்கு டயர்ட் ஆயிப்ப குடி.
இல்ல.
நல்லா இல்லையா?
அது என்னது அது?
இது கீபோர்டுமா?
பச்சை மிளகா போடுங்க.
என்ன
கீழே போட்டு வச்சு மேலே வச்சு பச்சை மிளகா போய் போய் உள்ள தூக்கு வந்தா எங்க தூங்க முடியல ரெண்டு பேரும். மாமா
என்னம்மா? ஐயோ என்னண்டு இல்லையே போ.
எனக்கு எல்லாம் தெரியாது, எனக்கு புள்ள கொடு.
தத்த பாரு மிருதக்கர வச்சு ஒரு தருவர் ஓடு கேளு.
எனக்கு புள்ள வேணாம். என்னது அது?
மிருதங்கம்.
அடிச்சுங்க. மிருகமா கொண்டு கட்டி வச்சு அடிச்சு கிடக்குறேன்.
மிருகம் இல்லைம்மா, மிருதங்கம்.
மாமா நான் அழுவாங்கண்ணா.
அம்மா நீ செம்ம சூப்பரா அழகா இருக்கிறம்மா.
என்னை பார்த்து தான் கலப்படாது. இந்த மாதிரி நம்ம அழிவா இல்லையே?
ஆனா உனக்கு அழகே வந்து அந்த பல்லு தான்.
ஆமா, பல்லுதான். ஆமா மாமா, எனக்கு புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
ஆ புள்ளையா, நீ கவலைப்படாதம்மா.
ஆமா, பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் கொடு புள்ள நீ தானே? அப்ப நீ தான் புள்ள கொடுக்கணும்.
ஆமா எங்
ஐயா, உன் புள்ள புள்ள கொடுக்க சொல்லு, இல்லை நீ கொடு.
அம்மா புள்ள தானே, நீ கவலைப்படாதம்மா, நான் கொடுக்குறேன்.
ஆமா, குடுமா குடுமா, அதுக்கு தானே காத்து.
அம்மா என்னம்மா பேசுற? என் புள்ள இருக்கிறான் ஆதி.
புள்ள பேர் ஆதியா?
ஆமா, அவன் யூகேஜி படிக்கிறான், சின்ன பையன், சூப்பரா இருப்பான், சகப்பா இருப்பான், உன்ன மாதிரியே இருப்பாம்மா, அழகா இருப்பாம்மா.
சின்ன பையன் உன்ன மாதிரி இருக்குதா? என்ன மாதிரி ஜெவ பாக்குதா? என்ன மாதிரி ஐவாங்கிறானா?
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான். அவனுக்கு கொடுக்குற நீ எடுத்துக்கம்மா.
எனக்கு அந்த புள்ள வேணாம், எனக்கு புள்ள வேணாம், நீ கொடு.
அது ஒரே புள்ள தாம்மா எனக்கு, ஆதி.
புள்ள பேர் என்ன? புள்ள பேர் ஆதி, அப்பா பேரு ஜோதி. என் கண்ணு எங்க இருக்க? எங்க இருக்க என் மகனே? உனக்கு எங்க போய் பார்த்து ஒரு என் புள்ள என் செல்லம், என் ராஜா, என் பட்டு அம்மா உனக்கு தாலாட்டு பாடுவனா, நீ அப்படியே பார்த்து தூக்கிடுவா. போடா. என் புள்ளைய பார்த்து பார்த்து சிரிக்கிறான் போடு. என் புள்ள எம்மா ஐவாக்கு தெரியுமா? எனக்கு வடக்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு வாசலிலே வெள்ள வரும், அந்த வாசல் வரும் வெள்ளத்திலே என் கண்ணே உனக்கு வாழ ரெண்டு மேஜி வரும், உனக்கு தெற்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு தெருவெல்லாம் வெள்ள வரும், அந்த தெருவில் வரும் வெள்ளத்தில ஏன் கண்ணே உனக்கு தேழு ரெண்டு மேஜி வரும். மகனே இந்த பாட்டு
கையில வாங்கின பையில போடல தெரியல.
காசு போன இடம் கையில வாங்கினேன் பையில போட காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கின பையில போடல காசு போட இடம் தெரியல.
ஏமா தெரியாது மாமா கொடுக்குறா
காதலி பாப்பா காரண கேப்பா பேரு சொல்லவே தெரியல.
அவரு பண்ணி
கையில வாங்கினேன் பையில போட காசு போன இடம் தெரியல.
மாசம் 30 நாலு உழைச்சி பதும முறிச்சி உருவ ஜலச்சி.
அண்ணே
மாசம் 30 நாலு உழைச்சி பதும முறிச்சி உருவ ஜலச்சி. காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிற்கிறான். அவன் எனக்கு உனக்கு நிற்கிறான்.
கையில வாங்கினேன் பையில போட காசு போன இடம் தெரியல.
ஏம்மா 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 ஏக்கா பயமா ஏம்மா எச்சோடியா ஐயோ பைத்திட்டா பாய்கோ.
ஏ தேவடியா ஐயோ பைத்திடா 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 அச்சு போடுவா அச்சு போடுவா.
ஏம்மா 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 ராஜா விட்டுறா ராஜா. ஏம்மா அடிக்காதம்மா. ஏம்மா நான் என்ன பார்த்தா பாவமா இல்லையம்மா?
ஏய் காது கச்சு போடுவா காது கச்சு போடுவா.
காது காய்ச்சி முடியா அடிங்க மாத்தா என்ன காது கரியாதியா? ஏய் ஏம்மா ஐயோ ஏம்மா ஏம்மா பைத்தி தாண்ட மாட்டிக்கிட்டு.
நான் எவ்வளோ ஐயோ பாத்தியா அச்சு போடுவா. பவுடர் அடிக்கணும்.
ஏய்
சூப்பராக பாரு வாசனை கோகுல் சேர்ந்து
கம்யூனிட்டி முண்டை கஞ்சியை தாண்டா குடிச்சு நேரம் போயிட்டு இருப்பே.
பாரு
பைத்தி தாண்ட மாட்டிக்கணுமே.
பேச்சு தர மாட்டிக்கணுமே.
யாரு பேத்தியா?
நீ தானே பேச்சு பேச்சு பேச்சு.
ஏய் யாரு பைத்தியா?
நான் பண்ற மாதிரி பண்றியா?
நானா? யார் பண்றத?
நான் பண்ற மாதிரி பண்ணோம்.
நான் பண்ண மாட்டேன்.
இட்டு போடுவேன்.
நீ பண்றது நான் ஏன் பண்ணா?
என்னடா இல்லை அடிச்சு விடுவேன், காலை கச்சிடுவேன், நெஞ்சு கச்சிடுவேன்.
ஆ பண்ணுவாங்க. ஆ சரி சரி பண்றேம்மா. வேணாம் வேணாம் நான் பண்றேன் பண்றேன். ஆ ஆ ஆ ஓட்டா வாய் நோவுதுறியா?
அப்படியா? எனக்கு வாய் நோவாதா?
அதுக்கு என்ன பண்ண சொல்றா?
எனக்கு எல்லாம் தெரியாது, நீ தான் பண்ணணும்.
ஐயோ அம்மா போச்சவா.
அது வேணாம், அது ஆய் அது வேணாம்.
அது நல்லா இல்லையா? ஆ ஓ செத்து விடுவோம் போல இருக்குது, செத்து விடுவோம் போல இருக்குது. டம்பு குடிக்க முடியல. ஏம்மா ஏம்மா ஐயோ யார் சிரிக்கிட்டியா?
ஏய் சிரிச்சு நான் அடிச்சிருவேன், சிரிச்சுட்டு நான் அடிச்சு போடுவேன்.
ஏய் ஐவுறியா?
ஏய் என்ன டிரைவரா எப்போ பார்த்தாலும் ஐந்து கிடக்குறேன்.
கடவுளே ஐதா சிரிக்கிறது சிரிச்சா ஐவுருந்து.
பேச்சு கிடப்பாங்க.
ஆ நான் பைத்து காட்டம்மா.
அது வேணாம்.
ஆ ஏம்மா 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 இரு.
பேச்சுக்கார பையன் பேச்சுக்கார பையன்
என்ன போய் பேய்த்துன்றோம்?
பேச்சுக்கார பையன் பேச்சுக்கார பையன்.
யாரு பேய்த்துக்காரு பையன்? என்ன என்ன என்ன?
ஐயோ பேச்சா பேச்சா பேச்சா.
யார பைத்தியங்க? அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆயிடுச்சு வரியா? ஏய் வாடி வா. சொம்பு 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 வைக்கணுமா?
சொம்பு போட்டுருவான் அங்கே நான்.
வேணாம் வேணாம், அங்கே அங்கே வச்சிரு நீ சொம்பு.
பேச்சுக்கார பையன்
ஏய் குழந்தை தூங்கி தேடி. ஐயோ குழந்தை குழந்தை பையன் பயங்க தத்த வந்துடுறா ராஜா.
தூங்காதடா.
அம்மா யார் அம்மா நீ?
பேச்சுக்கார பையன் இந்த பொந்து விட்டு பொண்ணு பாரு, எங்க உக்காந்து எங்க பத்துக்கிற பாரு.
எங்கிருந்து வந்துடியப்பா?
தக்கா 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 தக்கா.
அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஐயோ
இது களவு போகும் நேரம்.
ராஜா எங்க போறா?
போய் வரட்டுமா? நான் வீட்டுக்கு போனமா?
நான் சொல்ற மாதிரி சொல்லுப்பா.
யார் சொல்லிட்டா?
நான் இப்போ யார் தெரியுமா?
யாரு நீ?
நான் டீச்சரு.
டீச்சரா?
ஆமா.
ஆ சரி, நானே ஸ்டூடெண்டா?
நான் ஸ்டூடெண்ட்டு. ஸ்டூடெண்ட்டு ஆச்சிருவா.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்லடி, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
சரி ஸ்டூடெண்ட் தான்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
சொல்லவா?
ஆமா ஆமா சொல்லு.
சொல்லணுமா? சொல்லியே தான் ஆகணுமா? சொல்லலன்னா ஐயோ ஐயோ வேணாமா, சொல்றேம்மா.
அச்சிருவா காதை கட்டிடுவான். God bless mummy.
God bless mummy.
எம்மா நேரம்.
வேகமா சொல்லுமா.
God bless mummy.
God bless mummy, God bless daddy, God bless teacher.
God bless daddy. God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் பாப்போம், இன்னொரு பைத்தியம் இருக்குது.
நாலு நாள் தெரியுது.
தெரியுதா? சரி சரி சரிதா. ஆ ஆ ஐயா ஆ I know your face, a lovely face.
இது வேணாம், இது ஆய் அது சொல்லக்கூடாது. I know your face. A lovely face. அது ஃபுல்லா பியூட்டி.
ஆ புல்லா சாப்பிட்டு
ஃபுல்லா குத்து கொடுத்தா 9 மணிக்கு சீன் காட்டுறோம், 10 மணிக்கு வரான்.
யாரு மெஞ்சா கைனா?
மெஞ்சா கடை பையன்.
ஆ ஆ ஆ ஐயோ இது என்ன போராட்டமே தெரியலையாப்பா.
அது 7 பையன், அது பெண்ணு சப்ப பையன், அவங்களாம் வர்றாங்க. இது வாய்
இதுவும் ஆயா? ஆ ஆ ஆ சரி.
நல்லா சொல்லணும்.
I know your face, a lovely face.
A lovely face அப்படி பாட்டுன்னு மனசுல பதியுது இல்ல.
ஆ படிக்குதே. ஆ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்குதுன்னா வருது.
I know your face. A lovely face.
A lovely face, ஆ புல்லா beauty,
அது ஃபுல்லா பியூட்டி.
As a face.
ஆசி பேஸ். ரைட் ஓகே சூப்பர்ப்பா. நம்ம லைனுக்கு வந்துட்டு நீ.
மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஆ என்ன யார் வச்சுக்கிறாங்க?
நீ தான் வந்துக்கிறேன்.
ஏய் ஏம்மா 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 கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாதுமா.
எனக்கு புள்ள கொடு மாமா.
என்ன போய் புள்ள காட்ட நான் எங்க போவேன் புள்ளைக்கு? என்னம்மா இந்நேரத்துக்கு வந்து புள்ள கேட்குறேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, புள்ள வேணும் போ.
ஏய் என்கிட்ட கிடையாது.
இல்லை நான் விட மாட்டேன், கச்சிரும் காதை.
புள்ள தானே, போய் நேரம் நான் ரெடி பண்றேன். அப்படி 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 நில்லு.
தம்பி கணத்து கடை.
தம்பி கணத்து கடுவு, தம்பி கணத்து கடுவு. வாராஜா எங்க போறோமா?
ஏரியா ஏரியா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? வாப்பா, இங்க வந்தா நல்லா இருப்பா வா.
ஏய் என்ன காய்ச்சி வந்து நீ வந்து போயினுக்கிறா?
ஐயோ இதெல்லாம் தான் கண்டுபிடிச்சிருவான்.
டேய் ஏடா போற?
ஏரிக்கா பாத்ரூம் பாத்ரூம்.
இங்க என்ன நடந்துன்னு
பாத்ரூம்பா?
நானும் நான் இது
அதுக்கே ஏரியாண்ட போனோம்.
அங்க போயினுக்கிற?
ஆ
பாத்ரூம் கேட்டா ஏரியாண்ட போனோம்.
வேற
இங்க வந்தனா தானா வந்துரும். வா, எனக்கு கலங்கிது வா, அதுவே தானா கழுவிடும் வாப்பா.
கை விடுறது அதே கழுவுமா?
டேய் வர வா.
என்ன
மேல வர.
காய்ச்சி விட்டு எங்க ஏறி
காய்ச்சி முடிஞ்சு போச்சா? காய்ச்சி
ஆமாம், காய்ச்சி முடிஞ்சு ஒரு மணி நேரம் ஆகுது எனக்கு.
ஏன்னா அறுபதா இல்லையா?
என்ன
எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உனக்கு பாதி கொடுக்காத நான் சாப்பிடுவேன்.
இல்லை?
அண்ணி கஞ்சியை தாண்டா, பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறான்.
ஆ ஆ
மச்சனும் வரலையான்னு கேட்டா போய் குடிச்சிட்டு வாடா ராஜா.
ஆ சரி, குடிச்சு வரேன் போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்துரு, காப்பாத்தணும் கத்துரு.
என்னது இந்த பாட்டு பாடிங்கிறீங்க?
இப்பொழுது தெரியாது, போக போகத்தான் தெரியும்.
சரி போ.
யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும். போ ராஜா, போடா போடா.
சரி போடா, பெரட்டு போடா. அண்ணியா என்னடா ஏய் சினிமா பாட்டு மாதிரி முக்கியம் கிடக்குறா.
கரெக்ட் ஆயிடுச்சு. ரெடி 1 2 3.
காலை கச்சுப்பேன், காலை கச்சுப்பேன், காலை கச்சுப்பேன்.
பாரபட்சமே பார்க்கல, நம்மள பண்ண மாதிரி அவனையும் பண்றான்.
எம்மா ஜாலம் தாவறான்.
ஏய் அவ பண்ற மாதிரி பண்றான்.
ஏய்
எப்படியா போட கம்முனு
நான் பண்ணு பண்ணு பண்ணும்.
கால் அடிபட்டுச்சு. அம்மா
எது வந்து உனக்கு நான் பண்ணு பண்ணு பண்றேன்.
என்ன பண்ற?
அப்படியே
தெரியும்.
அப்படியே
அம்மா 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 விட்டுடுறா அம்மா.
அது வேணாம், நல்லா இல்லை.
நானா அது வேணாம்மா.
ஆ
நல்ல வேளை நான் டவுசர் மேல போடல, நம்ம டவுசர் தப்பிச்சுதுடா. எப்பா
பைத்தியம் எப்படி இருக்கிறான் பாரு.
கொடுமை எல்லாம் கொடுமை
அசையாத அப்படியே படுத்துறா. போர்சா பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
போதண்டா சாமியா.
ஏய் கழுத்து மேல காலை வச்சுடுவாடா.
ஏழு போறான் போய் செத்து போறானா ஏழு மாட்டேன்.
நீ உக்காந்து தூங்கி நிற்ப, நான் வந்து கத்திக்கின்னு இருக்கவா?
தக்காளி நீ தூங்க
வாங்க, இன்னைக்கு அரங்குது வா.
சாரி அறங்கோ
படு நீ.
தேவடியா மாட்டிக்கிட்டே மெயின் பீஸ் அங்கே அடிக்குது. ஏ வலிக்குதுடியா, ஏ தேவடியா வலிக்குதுடி. என்ன பண்ண ஜிபி பண்ணுமா இப்படி வா. நேரம் தான் வாய் நேரம் வைக்கிற சி என்ன ஆம்பளையா மதிக்கிறது நீ. ஏய் சரி நான் பைத்தியக்காரன் தாண்டியம்மா, நான் பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரன் தான்.
பேசுற பையன் போடுறான், அடிச்சு விடுவேன்.
போட்டேன். இது ஜிப்பி போடுறேன், ஜிப்பி போடுறேன். ஜிப்பி போட்டாச்சு, சூப்பராக வர.
மாமா மாமா புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
புரியல. ஏய் உனக்கு என் முன்னாடியே புல்லு கொடுக்காது. போட்ட என்ன வந்து புல்லு கொடு புல்லு கொடு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு நீ தான் புள்ள
காட்டுவா மாட்டா நீயே பார்த்து
நான் புல்லு கொடுக்குற மிஷினாரி வச்சுக்கிறேன்.
கொடுக்கணும்.
நான் கரெக்டா நான் எப்படி பண்ணுவேன்?
எனக்கு தெரியாது.
போன எடுத்து மறுபடியும் வந்துட்டாலப்பா.
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
மாமா
என்னம்மா?
பேசுறது கஷ்டமாகுது.
உனக்கா?
நான் டீ குடிக்கணும், துட்டு கொடு, காசு வேணும்.
துட்டா? நான் விரவு எடுத்து போய் வித்தாதம்மா என்கிட்ட காசு, என்கிட்ட ஏதுமா காசு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் காசு கொடுக்கணும்.
யாரு?
நீ காசு கொடு.
நானா?
ஆ
இந்த உள்ள டீ எட்டாந்து கொடுத்துருந்தாரு அண்ணன், அந்த உக்காந்துக்கிறாரு பாரு, அவரை புடி, அவர் வாங்கி தருவாரு.
அவரு கூட அதுதான் மாமனா.
மாட்டினாரு இன்னைக்கு மூணாவது ஆள்.
அம்மம்மா தம்பி என்று நம்பி வளர்த்தான். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவனை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, இது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவனை வளர்த்தான். கையில் வைத்து காத்திருந்தாள், காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயல் உள்ள நாடு. அது சொந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திரு.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. இது நாடகமா, இது நாடகமா, அது நாடகமா, இது நாடகமா? இங்கே நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே. நான் இது போன்ற வேஷத்தில் வந்த அம்மம்மா தம்பி என்று நம்பியவன் உன்னை வளர்த்தான். தங்க எனும் இளைய கன்று தாய்வதென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி. அவள் கொண்டவனை பிரிந்து சென்று கோலம் கொண்ட நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவர் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீதன் என்ற நிலை கண்ணில் தெரிகிறது. கண்ணில் நீர் பெருக சீதன் என்ற நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமணின் நெஞ்சில் எழுகிறது. கண்ணில் நீர் பெருக சீதன் என்ற நிலை கண்ணில் தெரிகிறது. தம்பி லட்ச அண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமணின் நெஞ்சில் எழுகிறது. அது பாசமன்றோ இது வேஷமன்றோ, அது பாசமன்றோ இது வேஷமன்றோ.
குரல் ஒரிஜினல் அந்த பிஎம்டபிள்யூ அந்த மாதிரி போட்டோன்னா பாட்டோட காப்பி ரைட் வந்துருது.
அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, அந்த ராஜபாட்டு ரங்கே துரை ஏழை அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
அந்த யாரு பண்றாங்களோ அந்த குரல் மாதிரியே இருக்குதா? கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட அந்த மஞ்சள் அதுவாது வரும். அப்படியே ரெட்டா வந்துருது.
நமது காலம் சென்ற பாண்டையாவுடைய பேட்டியாக இருக்கக்கூடிய அன்பரசி அவர்கள் நாடகம்.